ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு வழிப்போக்கன் ஒருத்தர் இருக்கார். அவருடைய வேலை என்னென்னா, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு அப்படியே அவர் பிரயாணம் பண்ணி போயிட்டே இருப்பார். அந்த ஊரில் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் கிடைக்கிறத வச்சு அந்த கொஞ்சம் சாப்பிட்டுக்குவார், ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்குவார். திரும்ப அந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போவார். அங்கே ஏதாவது சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்கிறாரு. இதுதான் அவருடைய வேலை. அப்படி ஒரு நாள் அவர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது ஒரு காடு வந்து இப்படி கடந்து போக வேண்டியதாக இருக்குது. அந்த காட்டில் வந்து இப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது பழங்களெல்லாம் அவர் பறித்து சாப்பிட்டு அப்படியே நடந்து போகிறாரு. போயிட்டு ஒரு அப்படி எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்காந்துக்கிறாரு. அது என்ன மரம் அப்படின்னா, நினைத்ததையெல்லாம் தரக்கூடிய கற்பக விருட்ச மரம். அது அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே அது இருந்திருக்கு. அப்போது அவர் அந்த மரத்துக்கு கீழே போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு, அடடா இந்த காற்று வீசுறதுக்கு அப்படியே சுகமாக தூங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படியே படுத்து இப்படியே கண்ணசர்றதுக்காக கண்ணசறார். அப்போது அப்படியே இல்லையே, இது கஷ்டமாக இருக்குதே, இந்த இடத்துல ஒரு கட்டிலும் மெத்தையும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். உடனே அந்த இடத்துல ஒரு கட்டிலும் மெத்தையும் வந்துடுது. அவர் அதில் போய் படுத்துக்கிறாரு. என்னடா அது நம்ம சொன்னோன்னே வந்துருச்சே அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த கட்டில் மெத்தையில் படுத்து இப்படி கொஞ்ச நேரம் படுத்த உடனே அவருக்கு என்ன தோணுதுன்னா, ச்சே வயிற்றுல கொஞ்சம் இடம் இருக்குது, இப்போ ஒரு நல்ல அறுசுவை விருந்து கிடச்சி நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். உடனே என்ன ஆகுது, அவரோட முன்னாடி அறுசுவை விருந்தெல்லாம் அப்படியே வந்து நிற்கிது. இவர் என்னென்ன நினச்சாரோ அத்தனை உணவு வகையும் அதில் இருக்குது. இவர் உடனே என்ன பண்ணுறாரு, அடாடாடா என்ன பிரமாதம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துடுறாரு. நல்லா சாப்பிட்ட உடனே இப்போது நம்மளுக்கு அப்படியே அசதியாக தூங்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு இது கிடச்சதுன்னா, அதாவது ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது கிடச்சதுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே அந்த ஜூஸும் வந்துடுது, அதையும் குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு அப்படியே படுக்கிறார். படுக்கும்போது என்ன நினைக்கிறாருன்னா, ச்சே இந்த காற்று இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நமக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு பெண்கள், அது பணிப்பெண்கள் அப்படின்னு நின்று சாமரம் வீசினா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். யோசித்து முடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு பணிப்பெண்கள் வர்றாங்க. அவருக்கு அப்படியே சாமரம் வீசிகிட்டு இருக்கிறாங்க. இவர் அப்படியே அப்பாடா இதுதானே சொர்க்கம், நம்ம இப்படி தானே வாழ ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. தூங்கும்போது நல்லா அப்படியே தூங்கி கனவு வரும்போது திடீர்னு அவருக்கு எந்திரிச்சு அந்த கனவுக்குள்ளே நம்ம காட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம் அப்படிங்கிற நினைவு வந்தோன்னே இப்படின்னு எந்திரிச்சு முழிச்சு பார்க்குறாரு. யாரும் இல்லை, இவங்க சாமரம் வீசிகிட்டு இருக்கிறாங்க, அதே கட்டில் தான் படுத்துருக்குறோம் அப்படிங்கிறது இப்படி வந்தோடனே அந்த பயத்தில் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அடுத்த செகண்டு இப்போ வந்து ஒரு சிங்கம் வந்து நம்மளை அப்படியே கடிச்சு தின்னுதுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி அங்கேருந்து ஒரு சிங்கம் வந்து கடிச்சு கொதறி அவரை சாப்பிட்ருது.
அவருக்கு ஆனால் தெரியல, நம்ம வந்து கற்பக விருட்சத்துக்கு கீழே தான் படுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரியல. அவர் இறந்து போயிடுறார். ஓகேவா குட்டீஸ்? இப்போ இந்த கதை மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம நினைக்கிறது தான், அதாவது நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மை உருவாக்குகிறது. நல்ல எண்ணங்களை நம்ம வளர்த்திக்கணும். அப்போ அந்த நல்ல எண்ணங்கள் இருக்கும்பொழுது தான் நம்மளுக்கு நல்ல ஒரு வாழ்வு அமையும். அதுக்காக தான் நம்மளை எப்பவுமே நல்ல எண்ணங்களாகவே யோசித்து பழகுங்க, எதையுமே கெட்ட எண்ணங்களாக யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. ஓகேவா குட்டீஸ்? Thank you.